கட்சிக்காரங்களுக்கு எந்த கட்சிக்காரன்னு பார்த்து கண்டிப்பா வரவேற்போம். இல்ல எந்த கட்சிக்காரங்களுக்கு அங்க கிளை செயலாளர் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா வாங்க. தேமுதிக மாதிரி தேசிய முற்போக்கு உண்மையிலேயே இப்போதான் கேப்டன் விஜயகாந்தை பத்தி ஒரு சின்ன வார்த்தை வந்துச்சு, அவங்களே நேரில் வந்தாங்க. இது வெற்றி. நாங்க எதேச்சியா பேசினா, ஆனா காலையில நீங்க வர்ற தகவல் தெரியும். சத்தியமா உங்களை பார்த்து பேசல தலைவா, அதுல நீங்களே நீங்களே முன்னாடி வந்தீங்க. இதுதான் வெற்றி. ஐயா எங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதவி, இந்த போட்டோ போட்டோ எடுக்கணும். பத்திரிகையே திருடனா தான் இருக்காங்க. எனக்கு பேர் தெரியாது, நான் உங்க கட்சிக்காரர். வாங்க பாண்டியன் வாங்க. ஒன்றிய கள்ளிக்குடி ஒன்றிய தலைவர் பாண்டியன் அவர்கள் இப்ப எல்லாத்தையும் வரவேற்று நம்ம கிராமம் அனைத்து
திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நான் வணங்கும் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய வழியில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா அவர்களுடைய ஆசியுடனும் வருகை தந்திருக்கும் மதுரை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர் மன்னர் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் திருமங்கலம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் உச்சப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் ஒன்றிய கவுன்சிலருமான கார்த்திக்
அன்போடு வரவேற்கிறோம். தற்பொழுது நமது இந்த கல்குவாரியை எதிர்த்து கடந்த இருபது நாட்களாக நம்ம வந்து இந்த காத்திருப்பு போராட்டம்
துணை செயலாளர் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
வேற லீடு எடுத்து
மாவட்ட கழகத்தினுடைய கேப்டன் மன்ற துணை செயலாளர் தர்மராஜ் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. திருமங்கலம் தொகுதி பொறுப்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. திருமங்கலம் ஒன்றிய கழகத்தினுடைய
கைதட்டுங்க, கைதட்டு.
அனைவரும் நன்றாக தெரியும். இதை நாம் காலம் கடந்து போராடக்கூடிய ஒரு போராட்டம். தலை தலைமாட்டில் வச்சிருந்த மாதிரி தான் அந்த குவாரி. ஊருக்கு இதுக்கு எந்த ஒரு ரொம்ப பக்கம் இந்த குவாரிகளை நாம் வச்சதுனால ஏகப்பட்ட இடைஞ்சல் மக்களுக்கு. குவாரிகளுக்கு விவசாயம் எங்கன்னு கேட்டா அந்த முனியாண்டிபுரம் பக்கத்துல. அதற்கு நாங்கள் தகவல் தெரிவித்து எங்க கிராம மக்களும் வளையங்குளம் கிராம மக்களும் அடுத்து அந்த முனியாண்டிபுரம் மக்களை ஏற்றி போய் நாங்கள் அந்த குவாரியில் மறித்து அதை வர விடாம தடுத்தோம். அந்த தடுத்ததுனால அந்த குவாரி இது வரைக்கும் வரல. அதனால மக்கள் நம் எவ்வாறு ஒன்று சேர்ந்தா ஆறாலே ஒன்றும் செய்ய முடியாது. கவர்மெண்ட் வந்து நம்ம வச்சுதான் கவர்மெண்ட்டு, மக்கள் ஏற்பட்டதே கவர்மெண்ட். மக்கள் மக்களுக்கு அந்த கவர்மெண்ட் நல்லா செய்யணும்னா அந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு எதுக்கு? அதனால மக்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவு ஒத்துழைப்பு பண்ணணும்ன்றது எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் தயாரா இருக்கோம். நீங்க அதுக்கு நாங்கள் எந்த எந்த இடத்துலையும் உட்கார்ந்து போராடுறதுக்கு மக்களோட மக்களாக தயாரா இருக்கோம். அதுக்கு எந்த ஒரு இது வந்தாலும் பிரச்சனை சந்திக்கிறதுக்கு நாங்கள் தேசிய முற்போக்கு தயாரா இருக்கிறோம். ஆனால் மக்கள் வந்து எந்த ஒற்றுமையா வந்து இந்த கல்லணை கிராமம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு ஒற்றுமையா இருக்கணுமோ இருந்து அதை செயல்படணும். அதான் மெயினான காரியம். ஆகவே எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த குவாரி கண்டிப்பான முறையில் இந்த குவாரிகளை இங்கே இருக்க இளைஞர்களும் பட்டதாரிகளும் தாய்மார்களும் தாய்மார்கள் நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம். எல்லாருமே போராடி கடுமையாக இந்த இந்த திருமாலில் நடந்த குவாரிக்கு எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒரே ஆளு சாதிச்சது அந்த குவாரி இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமாக வந்தது. ஏன்னா அந்த குவாரி வந்து நான் தான் முத முத பா பார்த்து நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு எங்கள் கட்சிக்காரர்கிட்ட சொன்னேன், எப்போ அங்கே ஒரு குவாரி வந்து ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் மனுவை கொடுங்க அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து வந்தான். ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துலேருந்து எல்லாரும் வந்து வந்தது அங்கே மீட்டிங் பண்ணாங்க. அதை முத முத மனு கொடுத்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய விவசாய சங்க தலைவர். சாதாரண முறையில் அவர் தான் இன்னமும் போராடிக்கிட்டு இருக்காரு. போராடி இப்போ அதுக்கு முன்னாடி ஏதோ தோன்றம்ன்றாங்க, ரத்து பண்ணுன்றாங்க, எதை வேணாலும் சாதிக்கலாம். அவர் தோண்டிட்டு போறாரு, என்ன செய்ய போறாரு? கேஸ் தானே போட போறாரு. எதையும் தோண்டட்டான் பத்து டன்னுக்கு மேலே இந்த இந்த ஊராட்சி அளவில் வர முடியாது. அதை நம்ம பிடிச்சி போடுறதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு உரிமை உண்டு. ஆகவே நீங்க உங்க போராட்டத்திற்கு இந்த கிராம மக்களுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முழு ஒத்துழைப்பு பண்ணும். அது எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆகவே எனக்கு பேச
கிராம தலைவருக்கு தெரியும், கிளர்க்கு தெரியும். கிராம சபை கூட்டத்துல இதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் என்ன அதிகாரம் இருக்கும் என்றதை இந்த அரசு அதிகாரிகள் யாரும் புரிந்து கொள்வதும் இல்லை, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் இல்லை. நாமெல்லாம் தெரியாம நூறு நாள் வேலையில் இருக்கும் போது ஏப்பா வாங்க கூட்டம்ப்பா, இதை வந்து புள்ளியார் சொல்லி போடுவது நம்மில் ஒருவர் தான் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஏன் இந்த கூட்ட தீர்மானத்தை போடுங்க. கிராம சபை கூட்டங்கள் எத்தனை தீர்மான கூட்டம் போடுறாங்க? ஜனவரி இருபத்தாறு, மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு குடியரசு தின விழா.
இப்படி வருடத்திற்கு ஐந்து ஆறு முறை கிராம சபை கூட்டத்துக்கு போங்க. என்னென்ன நலத்திட்டங்கள் இந்த ஊருக்கு செய்ய போறீங்க, எத்தனை லட்சம் ரூபாய் இந்த ஊருக்கு வந்திருக்கு, எந்த ரோட போட்டிருக்கீங்க, எந்த சுடுகாடை போடுறீங்க, எந்த எத்தனை பேருக்கு ஆடு மாடு கொட்டகை கொடுக்குறீங்க, எத்தனை பேருக்கு டிராக்டர் கொடுக்குறீங்க, எத்தனை பேருக்கு கலப்பை கொடுக்குறீங்க, எத்தனை பேருக்கு மண்வெட்டி கொடுக்குறீங்க என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதல் முதல் எடுக்கக்கூடிய நமக்கு எவ்வளவு ரேஷன் கார்டு முக்கியம் நினைக்கிறோம், அதே போலத்தான் ஒவ்வொரு விவசாயிக்கும் இருக்கக்கூடிய கிராம சபை கூட்டங்கள் என்பது மிக மிக முக்கியமானது. என்னமோ கூட்டம் நடத்துறாங்க, போனா டீ கொடுப்பாங்க, மிச்சர் கொடுப்பாங்க நினைக்க கூடாது. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அரசாங்கமும் கிராம மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். கிராம சபையில் நிறைவேற்றாமல் இந்த கூட்டம் இந்த தொழிலதிபர்களின் கொட்டத்தை அடக்க அடக்க வேண்டும். ஒரு பத்து தொழிலாளி முதலாளிகள் இருந்துகிட்டு ஒரு ஆயிரக்கணக்கான விவசாயிகளை வஞ்சிக்க கூடியதை நாகரிகமாக நரி திட்டமாகத்தான் இதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைத்து விவசாயிகளுமே ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திற்கும் செல்ல வேண்டும், என்ன நடக்குது என்று தெரிய வேண்டும். இன்னைக்கு இந்த ரோடு போட்டலன்னா கேட்கிறோம், ஏன் நம்ம ஆயிரம் பேர் இந்த ரோட்ல போறோம், ஒரு பாத்ரூம் செய்யலைன்னா கேட்கிறோம், ஒரு ரேஷன் கடை செய்யலைன்னா கேட்கிறோம். அதே போல இந்த நீர்வளத்துறையினுடைய கம்மாய்க்குள்ள எத்தனை பேர் போறோம், ஆடு மாடு மேய்க்கிறவங்களை நம்மளை எள்ளி நகையாடுறாங்க, ஆடு மாடு மேய்க்கிறவேன்னு. ஏன் அந்த ஏஐ என்னைக்காச்சும் பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு குண்டார் இங்க திருமங்கலத்துல இருந்து வந்து பாயுது, எத்தனை நாளைக்கு வைகை தண்ணி நமக்கு ஏன் வரக்கூடாதா? ஏன் ஒரு போக பாசன பகுதி கூட கள்ளிக்குடி தகுதி இல்லாம இருக்குமா? திருமங்கலம் பாசன பகுதி என்று இரண்டு மாவட்ட கலெக்டர்கள் போறாங்க, பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் போறாங்க, ரெண்டு அமைச்சர் போய் திறக்கிறாங்க. திருமங்கலம் பாசன பகுதி கால்வாய் திறக்கிறோம் என்று. தண்ணி திருமங்கலத்துக்கு வரல, மறவங்குளம் தான் கடமலை பகுதி வரல. அந்த மழை முடிந்து குண்டாரில் கலக்க வேண்டும். ஹோமியோபதி காலேஜ் திருமங்கலம் நகராட்சி குண்டாரில் கடந்து வடகரை பகுதியிலும் அனைத்து பகுதிக்கு வர வேண்டும். தெருளி கம்மாய் எல்லாமே கவுண்டன் நதி எல்லாம் சேர்ந்து வரணுமே, ஏன் இங்க வரல? இங்க தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு கூட கோயில கொஞ்சம் தண்ணி பாயுது. அனைத்து பகுதிக்கு வர வேண்டும். நூறு நாள் வேலையை. அதே போல விவசாய பெருமக்கள் நாம் ஒரு நம்ம தான் ஆடு மேய்ச்சிட்டு உட்கார்ந்து அந்த கம்மாயில லாபம் நட்ட கடைசி ஒரு கெண்டல் குஞ்சு வரைக்கும் இருக்க வரைக்கும் நம்ம தான் உட்கார்ந்து காவாத்துக்கு இருக்கோம். ஏன் அந்த உணவு வேணும், ஒரு மாற்றங்கள் வேணும். அதனால அந்த நீரை நாம் பயன்படுத்துவதற்கு மாவட்டத்தின் ஆட்சியராக இருக்கிற ஒரு பிரளயமே நடந்தது. இன்று அவர் உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க நான் கோர்ட்டுக்கு வரேன்னு சொல்கிறார். அனைத்துமே பத்திரிகை செய்திகள் செய்திகள் தான். இன்ன வரைக்கும் எந்த அரசாங்கம் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கு? இன்னைக்கு நாம உட்கார்ந்து இருக்கோம், நம்ம ஊர்ல உட்கார முடியுது. திருமங்கலத்துல உட்காருங்க, கள்ளிக்குடியில போய் உட்காருங்க. இன்னைக்கு நூறு போலீஸ் நிற்கும், இங்க ஒரு போலீஸ் இருக்காங்களா?
ஏ காவல்.
கல்லணையில் குவாரியை கிரசரை அகற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற மக்களோடு நாங்களும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு உங்களோடு நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் வரை நாங்கள் போராடுவோம் என்று சொல்வதற்காக என்னோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற என என்னிடத்தில் முதலிலே கள்ளக்குடி ஒன்றியத்தினுடைய செயலாளர் அண்ணன், இந்த மாதிரி போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது, மக்கள் எல்லாம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அந்த போராட்ட காலகட்டத்தில் நாங்கள் இங்கே அங்கங்கே வந்து ரோட் ஷோ மீட்டிங்குகள் நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் நாங்கள் வர கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அப்படி இருந்தும் இன்றைக்கு கள்ளக்குடி ஒன்றியத்தினுடைய செயலாளர் பாண்டி அவர்கள் சொல்லி சொல்லி இன்னைக்கு இந்த திருமங்கலம் தொகுதி பொறுப்பாளரும் திரு திருமங்கலம் நகர செயலாளருடைய ராதாகிருஷ்ணன் அவர்களும் எங்களது கழகத்துடைய துணை செயலாளர் செல்வர் அந்த இடத்துக்கு இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இந்த கல்லணையிலே நடக்கின்ற இந்த போராட்டம் வெற்றி பெற வேணும். ஏனென்றால் இது நான் மறுவழியிலே பார்த்து கொண்டுதான் வந்தேன். ரோடுகளை பார்க்கின்ற போது சேரும் சகதியுமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த லாரிகள் போகிறது, அதே மாதிரி இந்த கிரசர்கள் ஓடும்போது அந்த தூசியானது மக்கள், ஏன்னா அந்த சிமெண்ட்டுக்கும் அதுக்கும் ஒரே ஈக்குவல் ஒரு பவர் உண்டு. ஏன்னா மக்கள் எப்படி சிமெண்ட் பட்டால் நெஞ்சில் அடைப்பு வர்றமோ அந்த மாதிரி ஒரு நோயை உருவாக்கக்கூடியதுதான் இந்த கிரசர் தூசி. அந்த அளவுக்கு இருக்கின்ற அந்த தூசியை நீங்கள் எல்லாம் இதை முன்கூட்டியே போராடி இருக்க வேண்டும். இன்றைக்கு இதை காலம் தாழ்த்தி போராடினாலும் அதற்கு இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இங்கே எங்க திருமங்கலம் ஒன்றியத்தினுடைய பொருளாளர் சொன்னார், விவசாயத்தை பற்றி சொன்னார், மாடு கன்றுகளை பற்றி சொன்னார், கண்மாய் கால்களை பற்றி சொன்னார். ஏனென்றால் இன்றைக்கு இந்த கிராமங்கள்ல எல்லாமே இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் போராடுகின்ற போராட்டம் அது வெற்றி பெற வேண்டும். தமிழகத்திலே ஒரு மக்களுக்குன்னு ஒரு நல்லாட்சி கூடிய விரைவில் வர வேண்டியது இருக்கின்றது. வருகின்ற காலத்திலே உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்போம் என்று சொல்லி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் இந்த போராட்டத்தின் வழியாக நாங்கள் எங்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் கவனத்துக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் கொண்டு செல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. தற்போது கிராம மக்கள் சார்பாக.
மனு வழங்கியிருக்கோம். கிராம மக்கள் சார்பாக நம்மளோட கோரிக்கை திரா- தே- தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட பொதுச் செயலாளர் அவங்ககிட்ட வழங்கும்படி கிராம மக்கள் சார்பாக மனு வழங்கப்படுகிறது.
நாங்கள் பஸ்ஸு மறியல் பண்ணணும்னு சொல்லி ஏதாவது ஒரு இதை கொடுத்தீங்கன்னா தான் அங்கே போனால் தான் உங்களுக்கு தெரியும். இங்கே உட்கார்ந்தீங்கன்னா.
அதாவது மீறி போனால் தான் தமிழ்நாடு பூரா தெரியப்படுத்த முடியுமே தவிர, நீங்கள் இங்கேருந்து அவன் பாட்டில் அங்கே இருப்பான், அவன் பாட்டில் வருவேன், அள்ளி போவேன், எல்லா வேலையும் நடக்கும். ஒரு மறியல் போது எல்லா டிவிக்காரங்க வரும், எல்லா நியூஸ் வரும், அங்கங்கே பஸ்ஸு நிற்கும், கலெக்டர் உங்களை நேரடியாக பார்ப்பான், எல்லாருமே நேரம் வந்துடுவாங்க.
சரிங்க, நாங்கள் அங்கே இடம் வாங்கிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறீங்க. அதுலேயும் வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி.
நான் இருந்தால் வந்துடுவேன், இல்லாட்டி எங்கள் வேலையில் அனுப்புவேன்.
ஏ போதும், யாராவது நம்ம இதுலேருந்து வந்தால் சரிதான்.
அதனால் நீங்கள் இந்த இதை தெரியப்படுத்தணும்னா நீங்கள் இங்கே இருந்தால் வருஷம் பூரா உட்காந்தாலும் உட்காந்து தான் இருக்கணும்.
சரி, அதாங்கய்யா.
முதல் வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ண போகிறோம்னு ஒரு பெட்டிஷனை கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்கே போய் உட்காந்துட்டீங்கன்னா தமிழ்நாடு பூரா உங்களுக்கு ரீச் ஆகும்.
கண்டிப்பாக
அப்போ மக்கள் பூரா பார்ப்பேன், என்னடா அவ்வளோ பிரச்சனை இருக்கான்னு சொல்லி அதை ஒரு முடிவுக்கு அப்படியே கலெக்டர் உங்களை நேராக பார்ப்பாங்க, எல்லாருமே பார்த்து உங்களை பேசி புரிய வைப்பாங்க.
சரிங்க,
அது ஏதாவது ஒரு முடிவுக்கு வரும். அதை நீங்கள் பாருங்கள்.
பண்ணிக்கிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. டேட்டை.